கோலத்தை ரொம்ப தெளிவா போடணும். நிறைய பெண்களுக்கு கோலமே போட தெரியல.
ஆமா. இந்த காலத்துல நெறைய பேருக்கு உண்மதான் சார்.
கோலம் வந்து சரிங்களா, கோலத்தை வந்து அலங்கோலமாக என்ன பண்றாங்கன்னா ஒரு அழ அதாவது கோலம் என்பது என்னன்னா ஒரு பெண்ணினுடைய மனதினுடைய தெளிவு தான் கோலம்.
போட்டுர்றாங்க.
எந்த பெண் வந்து அழகாக கோலம் போடுகிறாங்களோ அந்த பெண் போல ஒரு வழிகாட்டக்கூடிய செயல் வந்து அந்த குடும்பத்துல யாருமே இல்லைன்னு அர்த்தம். இப்பெல்லாம் பெண்கள் போடுறதுக்கு பதிலா அதுக்கே ஒரு வேலைக்காரங்க வச்சுக்கிறாங்க.
வச்சுர்றாங்க. ஆமா.
அதனால வந்து கட்டாயமா என்ன பண்றது இல்லைன்னா அந்த பெண்ணுக்கு இருக்கக்கூடிய தெளிவும் பொறுமையும் யாருக்கும் இருப்பதில்லை. ஆனா என்னை பொறுத்தளவுல உங்களுடைய வேலை பிஸியில நீங்க என்ன எல்லாத்துக்குமே சர்வன் போட்டுக்கோங்க. ஆனா இந்த கோலம் போடுற விஷயத்தை மட்டும் ஒரு வீட்டுல வந்து பெண் அந்த வீட்டு தலைவி செய்யும் பொழுதுதான் அந்த வீட்டுக்கு வந்து சக்தி அதிகம் அப்படின்னு சொல்றேன். ஏன்னா அந்த கோலம் என்பது ஒவ்வொருவருடைய மனதின் வெளிப்பாடு. அப்போ நாம என்ன பாசிட்டிவ் எனர்ஜியில திங்க் பண்றோமோ, நமக்கு எதை தேவைன்னு விரும்புறோமோ அந்த மனநிலையோடு போடுகின்ற பொழுது அது முழுவதுமாக அந்த